உங்ககிட்ட நூறு வகையான புறாக்கள் வளர்ப்பதாக சொன்னீங்க. இப்போ ஒவ்வொரு புறாவாக பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம்.
இது என்ன வெரைட்டி?
இது பேர் வந்து எக்ஸிபிஷன் ஹோமர்னு பேர். இது இங்கிலாந்து புறா. ரொம்ப வித்தியாசமான தலையமைப்பு, கண்ணு வெள்ளிக்கண்ணு,
பாடி வந்து சி ஷேப்பில் இருக்குது.
பாடி வந்து இந்த மாதிரி இந்த இந்த தலையமைப்பு வந்து வேறு எந்த புறாவுக்கும் இருக்காது. அதுதான் இதனுடைய ஸ்பெஷாலிட்டி. இது இங்கிலாந்து பிரீடு, பிரிட்டிஷ் பிரீடு.
அதிகபட்சம் எல்லா புறாவும் விடுற முட்டையை பார்த்துட்டிங்கன்னா வந்து மூணு இல்லைன்னா ரெண்டு தானே?
இல்லை, ரெண்டே முட்டை தான் விடும், மூணு முட்டை இடாது, ரெண்டு முட்டை தான் விடும். பெரும்பாலும் ரெண்டு குஞ்சும் பொரிக்கும். இந்த புறா வந்து ஃபெலிகேசர் டம்ளர்னு பேர். இது வந்து மேக்பி மார்க்னு பேர், மேக்பி மார்க்கிங்னு பேர். இதற்கு வந்து ஒரு மார்க்கிங் இருக்குது. தலையில் பொட்டு, நல்லா விசிறி கொண்டை, கொண்டையோட முன்பாகம் வெள்ளை நிறம், பின்பாகம் கலரு. சிறிய ரக புறாக்கள். இது ரொம்ப மனிதர்கள் கூட பழகக்கூடிய புறா. ஃபெலிகேசர் டம்ளர்னு பேர். ஐரோப்பிய புறா தான். இந்த புறா வந்து ஜெர்மன் நன்னுன்னு பேர். நன்னுன்னு ஒரு புறா. இது ஜெர்மன் புறா. இது வந்து இதுவும் அழகுக்காக இது ஒரு மார்க்கிங், நன் மார்க்கிங்னு பேர். தலை, ஃப்ளைட் ஃபெதர்ஸு, வால் மூணு மட்டும் கலரு. உடம்பு முழுவதும் சுத்த வெள்ளையாக வரும், கண் வெள்ளிக்கண்ணாக வரும். அவ்வளோ. இது ஜெர்மன் புறா.
இந்த புறா என்ன வெரைட்டி?
இந்த புறா வந்து இதனுடைய பேர் வந்து கூலி, கூலின்னு ஒரு பேர். கழுத்தினுடைய பின்பாகம் நிறமாக இருக்கும், வால் நிறம் இருக்கும். கழுத்தினுடைய முன்பாகம் வந்து வெள்ளையாக நிறம் இல்லாமல் இருக்கும். இது இந்திய புறா, நம்ம நாட்டு வெரைட்டி. வட இந்தியா, பாகிஸ்தான் இதெல்லாம் இதனுடைய தாயகம். இப்போ கிட்டத்தட்ட அழிஞ்சு போச்சு. இப்போ அதிகமாக யாருக்கிட்டையும் இல்லை. இந்த வெளிநாட்டு புறாக்களோட விரும்பி வளர்த்த ஆரம்பிச்சதுனால நம்ம நாட்டு புறாக்களை விட்டுட்டாங்க. இப்போ இதை ஒரு சிலர் அழிவிலிருந்து காப்பாற்றுற முயற்சியில் வளர்த்துட்ருக்குறாங்க. இந்த புறா வந்து எஜிப்சியன் ஸ்விஃப்ட்னு பேர். ஸ்விஃப்ட் வகை புறா, எகிப்து புறா, கொஞ்சம் நீளமான புறா. இது வந்து நம்ம வேற எங்கேயும் இந்த கலர் காம்பினேஷன் நீங்கள் பார்க்க முடியாது. சுத்த கருப்பும் வரும், கழுத்தில் வந்து சில்வர் ஒரு நல்ல மி மினுக்கிற மாதிரி நிறம் வரும். இது எகிப்து புறா.
இதோட நோஸ் மற்ற புறாவை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ஆமாம், எகிப்து புறா. இதனுடைய மூக்கு வந்து மீடியம் ஃபேஸு. இதுலேயே ரொம்ப ஷார்ட்டான வெரைட்டி இருக்குது, அது எங்கிட்ட இல்லை. இது மீடியம் ஃபேஸ்டு ஸ்விஃப்ட்டு.
இது இந்தியன் ஃபேன்டைலா?
ஆ இது இந்தியன் ஃபேன்டைலு. ஃபேன்டைலுங்கிறது இந்தியா தான் உற்பத்தியானது. இந்தியாவிலிருந்து தான் ஐரோப்பாவுக்கு கொண்டுட்டு போனாங்க, அமெரிக்காவுக்கு கொண்டுட்டு போனாங்க. இது நம்ம நாட்டு புறாக்கள் தான். இந்தியாவிலிருந்து தான் அதிகப்படியான புறாக்கள் வெளிநாட்டுக்கு போய் அங்கே வந்து அவங்க டெவலப் பண்ணி இருக்கிறாங்க, தரப்படுத்தி தரத்தை மேம்படுத்தி இருக்கிறாங்க இந்திய புறா.
ஆர்னமெண்டல் பீஜன்லேயே வந்து ஃபேன்டைல் மட்டும்தான் ரொம்ப தூரம் பறக்க முடியாதா?
இந்த ஆர்னமெண்டல் புறாக்களில் பறக்கும் சக்தி ரொம்ப குறைஞ்ச புறாக்கள் நிறைய இருக்குது. அதில் இதுவும் ஒன்று.
இது என்ன ப்ரீட்?
இந்த புறாவோட பேர் ரண்ட்டு. ரண்ட்டில் ரெண்டு வகை உண்டு, அமெரிக்கன் ரண்ட்டு, யூரோப்பியன் ரண்ட்டுன்னு. இது யூரோப்பியன் ரண்ட்டு. இது கொஞ்சம் நீளமான புறா. இது அங்கே வந்து ஆரம்பத்தில் கறிக்காக உபயோகப்படுத்தி உண்பதற்காக உபயோகப்படுத்திகிட்டு இருந்த புறா தான். இது வந்து நிறைய புறா இனங்களை வந்து டெவலப் பண்ணுறதுக்காக ப்ரீடிங் பர்பஸில் இந்த புறாவை வந்து ஐரோப்பியர்கள் உபயோகப்படுத்தி இருக்கிறாங்க. நல்ல நீளமான புறா, மனிதர்கள் கூட நல்லா சிநேகமாக பழகக்கூடிய புறா.
இந்த புறாவோட அப்பியரன்ஸ் மற்ற புறாவை கூட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ஆமாம், இது வந்து ஊது புறா. இது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பூரா குஞ்சுகள் தான். உள்ள பெரிய புறாக்கள் இருக்குது. கழுத்தில் பார்த்தீங்கன்னா ஊதி இருக்கும் அதனுடைய கழுத்து. அதுதான் இது ஊது புறா ரகம். அதனால வித்தியாசமாக தெரியுது. இதுக்கு பேர் வந்து ஸ்டெல்லர் கிராப்பர்னு பேர். ஐரோப்பிய புறா தான். ரொம்ப சுறுசுறுப்பான புறா, எப்பொழுதும் சுறுசுறுப்பு குறையாமல் இருக்கக்கூடியது.
இறக்குழியில் வந்து காற்று ஊதி ஊதி வச்சுக்கும்.
ஆ காதை ஊ காதை இழுத்து வச்சுக்கும். அது ஆண் புறாக்கள் வந்து பெண் புறாக்களை விட அதிகமாக ஊதும். இது ஊது புறாக்களில் நிறைய இனங்கள் இருக்குது, பின்னால் பார்க்கலாம்.
இந்த புறாவுக்கு மற்ற புறாவை விட வந்து சிறகுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது.
இது இந்த புறாவினுடைய பெயர் வந்து சைனீஸ் அவுல்னு பேர். சைனீஸ் அவுலுங்கிறதுனால அது சைனா புறான்னு நினைக்க வேண்டாம். அது ஒரு மிஸ்நாமர் தான். இதுவும் ஐரோப்பிய புறாக்களில் தான் வரும். இது வந்து ஸ்பெ ஸ்பெயின் இதோட ஆரிஜின். ஸ்பானிஷ் கொரீரான்னு ஒரு புறா உண்டு. அந்த புறாவிலிருந்து இது உற்பத்தியானதாக சொல்கிறாங்க. இதனுடைய நெஞ்சு முடி ரெண்டாக பிளந்து பாதி நடு நெஞ்சு ரெண்டாக பிளந்து பாதி முடி மேல் நோக்கியும் பாதி முடி கீழ் நோக்கியும் வரும். இன்னொன்று ரெண்டு கால் கிட்டையும் ரெண்டு குஞ்சம் மாதிரி முடி இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு பேர் பேண்டலூன்னு பேர். இது சைனீஸ் அவுலில் நிறைய கலருக வரும். இது வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து டெய்ல் மார்க்குடு சைனீஸ் அவுல். வெள்ளை புறா, வால் மட்டும் கலரில் வரும், கருப்பு ப்ளூ இந்த மாதிரி. அதனால் இது செய் டெய்ல் மார்க்குடுன்னு இதை சொல்கிறது. அதனுடைய முக அமைப்பெல்லாம் ஒரு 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 வட்டமான அவுல்னா ஆந்தை, வட்டமான அமைப்பு முகத்து இருக்கிறதுனால இதுக்கு அவுல்னு பேர் வந்திருக்குது. காலர் ஒன்று இருக்கும், பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு கீழே கப்பு மாதிரி காலர்னு பேர் அது. இது மாதிரி இதில் நிறைய ஆர்னமெண்ட்ஸ் இருக்குது சைனீஸ் அவுல்.
இந்த புறா நம்ம பார்த்ததுலேயே வந்து நோஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ம் இந்த புறாவினுடைய பேர் வந்து பெர்ஷியன் கேரியர்னு பேர். ஆனால் நம்ம ஊரில் வந்து இதை படங்குன்னு சொல்லுவோம். இதில் கேரியர் வெரைட்டியில் பார்த்துட்டிங்கன்னா இது வாட்டில் பீஜியன்னு ஒரு குரூப்பு. மூக்குக்கு மேலே சதை வளரும், குஞ்சில் சதை இருக்காது. அது ஒரு வயசுக்கு மேலே வந்து சதை வளரும், மூக்குக்கு கீழே சதை வளரும், கண்ணை சுற்றி சதை வளரும். ரொம்ப வயசாகும்போது ரெக்கையில் கூட சிறகுகளில் கூட மணி மாதிரி ச வந்து தொங்கும். இது படங்குன்னு சொல்கிறது. இது கொஞ்சம் மனிதர் கூட ஒட்டாத புறா, கொஞ்சம் அதிகமாக பயப்படும். ஆனால் நல்லா குஞ்சு பொறித்து நல்லா வளர்த்தும். நல்லா ஸ்டர்டி பேர்டும்பா, அதெல்லாம் மஸ்குலைன் பேர்டு. அதனால் இது கொஞ்சம் நோயெல்லாம் ரொம்ப தாங்கும், அதிகமான நோய் வராது.
இதோட ஆரிஜின்?
இதோட ஆரிஜின் அரேபியா தான். பெர்ஷியா, பெர்ஷியான்னு வச்சுக்கோங்க. பெர்ஷியானா இன்றைக்கி அது வந்து ஈரான்னு நினைக்கிறேன்.
ஆ,
பெர்ஷியான் பெர்ஷியன் கேரியர். ஆனால் நம்ம ஊரில் யாருக்கும் தெரியாது, படங்கு படங்குன்னே தான் சொல்லுவாங்க. உண்மையான ஆரிஜின் வந்து ஈரான் தான்.
இந்த புறாவோட ஆரிஜின் என்ன?
இந்த புறாவினுடைய பேர் வந்து கால், கால்னு பேர். இது இந்திய புறா, வட இந்திய புறா. இந்த புறா வந்து ரொம்ப வித்தியாசமான புறா. குஞ்சு பொரிக்கும்போது கழுத்து, வால், ஃப்ளைட் ஃபெதர், பறக்கும் சிறகுகள் மட்டும் கலராகவும், மீதி வந்து ஷீல்டுன்னு சொல்கிற ரக்க முதுகெல்லாம் வெள்ளையாகவும் பொறிக்கும். இது வளர்ந்து மோல்ட்டிங்னு சொல்லுவோம். சிறகு விது எல்லா பறவைகள் போலவே வருஷத்துக்கு ஒரு தடவை விழுந்து முளைக்கும். விழுந்து முளைக்கும் போது ஷீல்டில் வந்து வெள்ளையாக இருக்கிற ஷீல்டில் புள்ளி உருவாக ஆரம்பிக்கும். பார்த்தீங்கன்னா குஞ்சுகளுக்கு வந்து ச சைடில் வெள்ளையாக இருக்கும். அதே கொஞ்சம் பெருசான புறா, ஒரு வருஷமான புறாவுகளுக்கு வந்து புள்ளி புள்ளியாக விழுந்திருக்கும். கருப்பு புறாவுக்கு சிகப்பு கருப்பு ரெண்டில் புள்ளி வரும், கண்ணுக்கு மேலே வெள்ளை வரும். இது ரொம்ப வித்தியாசமான புறா. வருஷங்கள் கூட கூட புள்ளிகள் கூடிட்டே போகும். இது வந்து இந்திய புறா.
இது என்ன வெரைட்டி?
இந்த புறாவுக்கு பேர் ஸ்ட்ரால்சண்ட் ஹை ஃப்ளையர்னு பேர். இது வந்து இந்த புறாவுடைய வித்தியாசமான இது என்னென்னா, ஆஸ் அ ஜென்ரல் ரூல் வெள்ளை நிற புறா அல்லது தலை வெள்ளை புறாவுகளுக்கு வந்து புல்லைன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். கருப்பு கண்ணு தான் இருக்கும். இது வந்து வெள்ளை புறாவுக்கு வந்து வெள்ளிக்கண்ணு இருக்கிறது ஒரு வித்தியாசம். அந்த வெள்ளைக்கு அந்த கண்ணை சுற்றி ஐசேர்னு சொல்கிறது அது சிகப்பு, மூக்கு சிகப்பு, கால் சிகப்பு. இதெல்லாம் இது ஒரு வித்தியாசமான அழகை கொடுக்குது. இது வந்து ஒரு பறக்கிற புறா தான். ஆனால் இப்போ அழகு புறாவாக வந்து நிறைய வளர்த்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதனுடைய பேர் ஸ்ட்ரால்சண்ட் ஹை ஃப்ளையர், ஐரோப்பிய புறா.
இது ரொம்ப தூரம் பறக்கக்கூடியது.
இது ஹை ஃப்ளையருங்கிறதுனால தூரம் பறக்காது, உயரம் பறக்கும், அதிக நேரம் பறக்கும். அதுதான் இதனுடைய அமைப்பு.
இல்லை தெரியுது. இந்த புறா வித்தியாசமாக கழுத்தாட்டுது, என்ன இது?
இது வந்து ஜெர்மன் புறா. இதுக்கு பேர் ஸ்டாட்கார்டு ஷேக்கர்னு பேர், நெக் ஷேக்கர்னு சுருக்கமாக சொல்லுவாங்க. இது ஒரு சிறிய ரக புறா. இதனுடைய அமைப்பே இந்த தலையை கழுத்தை வெட்டுறது தான். கழுத்தை வந்து ஒரு எஸ் ஷேப்பில் வெட்டும். எவ்வளவுக்கு அளவு கழுத்து நீளமாக இருக்குதோ அவ்வளவு வெட்டுதல் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தெரியும். இது ஒரு நல்லா குஞ்சுகளை நல்லா பராமரிக்கக்கூடிய புறா, நல்லா ப்ரீட் ஆகும்.
இதுக்கு வந்து தலைக்கு மேலே வந்து ஒரு கொண்ட மாதிரி இருக்குது இந்த புறாவுக்கு.
இந்த புறாவோட பேர் வந்து ஆர்கேஞ்சல். இதனுடைய கலர் வந்து ஆர்கேஞ்சலுக்குன்னே உரிய நிறங்கள் தான். வேறு புறாக்களுக்கு இந்த நிறத்தை நீங்கள் பார்க்க முடியாது. இது வந்து கோல்டு, சில்வர், பிரான்ஸ் இந்த மூணு கலரில் உடம்பு இருக்கும். இதில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அதிகமான பிரான்ஸு, கோல்டு பிரான்ஸ் மட்டும் இருக்குது. அதில் வந்து கான்ட்ராஸ்டாக ரொம்ப வித்தியாசமாக ஒரு செம்பு கலர் புறாவுக்கு சிறகுகளும் வாலும் வந்து கருப்பாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா தெரியும். கொண்டை வந்து பீக் கிரஸ்ட்டுன்னு சொல்கிறது. இது ஊசி மாதிரி வர்ற கொண்டை. இது வந்து கலர் பீஜியனில் இது ரொம்ப இது வந்து வெளியில் வெயிலில் வந்ததுன்னா அந்த பிரான்ஸ் நிறம் வந்து நல்ல ஜொலிப்பை காட்டும் கூரை மேலே சுத்தையில்.
ஸ்டார்ட் பண்ணலாம்.
இது வந்து இந்த புறாவினுடைய பேர் வந்து லில்லி பவுட்டர்னு பேர். பவுட்டர் ஊது புறா இனங்கள்லேயே மிக சிறிய புறா இந்த லில்லி பவுட்ரு.
வெயிட்டு எவ்வளோ வரும்?
இதனுடைய எடையெல்லாம் ஒரு நூறு நூற்றம்பது கிராம் தான் எடை வரும். சிறிய ரகம், நல்லா காற்றை ஊதி நிற்கையில் ரொம்ப அழகாக இருக்கும். தன்னுடைய குஞ்சுகளை தானே வளர்த்தக்கூடிய இது உள்ளது. ஐரோப்பிய புறா தான். இதனுடைய பேர் லில்லி பவுட்டர்,
பவுட்டர்னாவே ஊது புறா தான்.
ஊது புறா. பவுட்டர் கிராப்பர் அப்படின்னு பேர் வந்தாலே அது ஊது புறான்னு அர்த்தம். காற்றை வந்து உள்ளே இழுக்கக்கூடிய புறா. இந்த புறாவை வந்து இதுவும் ஆர்கேஞ்சல் தான். நீங்கள் இது பார்த்தீங்கன்னா தங்க நிறம், உடல் முழு உடல் தங்க நிற உடல். ஆனால் வாலும் சிறகுகளும் வெள்ளை நிறம். வெள்ளையில் பார் பார்னு சொல்கிற ரெண்டு வரி உள்ளதும் இருக்குது, பார்லெஸ் வெரைட்டியும் இருக்குது. ஆர்கேஞ்சல் ஐரோப்பிய புறா.
இது வந்து கிளாசிக்கல் சாட்டினெட்னு சொல்கிறது. ஆரிஜின்னு பார்த்திங்கன்னா அரேபியா தான். இது வந்து ஓரியன்டல் ஃப்ரில்லில் ஒரு குரூப்பு. சாட்டினெட்டு, பிளாண்டினெட்டு, டர்பிட்டு, டர்பிட்டின், மாவுச்சான், இந்த மாதிரி அவுல்ஸு, இது எல்லாமே வந்து ஓரியன்டல் ஃப்ரில் குரூப்பில் வரும். இதோட மார்க்கிங்கை வச்சு இதுக்கு பேர் சாட்டினெட்னு மார்க்கிங். வெள்ளை புறாவுக்கு காலில் லேசான முடி, கிரவுஸ்டு லெக்கு, ஷீல்டும் டெயில் வாலும் வாலும் சிறகுகள் மட்டும் கலரு, கொண்டை கழுத்தில் டைன்னு சொல்கிற மாதிரி அந்த சுழிக்கு பேர் கழுத்தில் டைன்னு பேர். அந்த டை இருக்கிறது எல்லாமே ஃப்ரில் குரூப், ஓரியன்டல் ஃப்ரில்.
இதோட வெயிட் அதிகபட்சம் எவ்வளோ வரும்?
இதோடைய வெயிட் அதிகபட்சம் ஒரு ஒரு நூற்றம்பது கிராம் வரும்.
இது என்ன ப்ரீட்?
இது வந்து ஜெர்மன் மஃப்டு மேக்பை பவுட்டர்னு பேர். மேக்பை மார்க்கிங் இருக்குது. மஃப்புங்கிறது காலில் வர்ற முடி, அதுக்கு பேர் muffing. German muffed magpie pouter. இது வந்து ரிவர்ஸ் விங் பவுட்டர்னு இதை சொல்லுவாங்க. இது ஊதுபுறாக்களில் ஒரு இனம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகான புறா, நல்லா மனிதர்கள் கூட பழகக்கூடிய புறா, எப்பொழுதும் சுறுசுறுப்பு குறையாமல் இருக்கிறத புறா இது. இதுவும் ஊது புறா தான், பவுட்ரு வெரைட்டி தான்.
நாம் பார்த்த புறாலே இந்த புறாவுக்கு கால் நீளமாக இருக்குது, உடம்பு வந்து ரொம்ப ச குட்டியாக இருக்குது.
ஆமாம், இது நல்ல கேள்வி. இது வந்து இதுக்கு பேர் இங்கிலீஷ் பவுட்டர்னு பேர். ஊது புறா இனங்கள்லேயே அதிக உயரமான புறா இது. இதுக்கு பேர் இங்கிலீஷ் பவுட்டர். கால் ஒல்லு சன்னமான கால், நல்ல உயரமான கால், ரொம்ப பார்க்குறதுக்கு வித்தியாசமான புறா இது. இங்கிலாந்து ஆரிஜின்.
நாம் இதுக்கு முன்னாடி பார்த்த மேக்பை பவுட்ரு மாதிரியே இதுவும் இருக்குது. இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்?
இதுக்கு பேர் எல்ஸ்டர் பவுட்டர்னு பேர். மேக்பையோட ஜெர்மனில் எல்ஸ்டர்னு சொல்கிறாங்க, அவ்வளவுதான். மேக்பைங்கிறது இங்கிலீஷில் சொல்கிறது. அதுக்கு வந்து மஃப்டு மேக்பை, காலில் வந்து மஃபிங் ஃபுட் ஃபெதரிங் இருக்கும். இது கால் வந்து முடி இல்லாமல் க்ளீன் லெக்டாக இருக்கும். அதுக்கு வந்து நெத்தியில் ஒரு பொட்டு இருக்கும். இது வந்து நெத்தியில் பொட்டு இல்லாமல் வெள்ளையாக இருக்கும். இதுவும் ஊதுபுறா இனம்தான். இது எல்ஸ்டர் பவுட்டர்னு பேர். இது
எல்சர் பவுட்டர்.
எல்ஸ்டர்.
எல்ஸ்டர் ஊது புறாலே அதிகமாக ஊதக்கூடிய ரகம் இதுதான்.
அது நார்விச் கிராப்பர்னு ஒன்று இருக்குங்க. அதுதான் வந்து ஊதுபுறாக்கள்லேயே அதிகமான ஊத ஒரு ஃபுட்பால் மாதிரி ஊதக்கூடியது. அது இங்கே அது இருக்குது, பார்க்கலாம்.
நாம் இதுக்கு முன்னாடி பார்த்த புறா வகையிலேயே வந்து இது கொஞ்சம் வந்து வெயிட் அதிகமாக வர மாதிரி தெரியுது. இது என்ன ரகம்?
உங்கள் கேள்வி சரியானது தான். இதுக்கு பேர் போலீஸ் லிங்க்ஸ்னு பேர், போலந்து புறா. இது வந்து வெயிட்டு ஒரு முந்நூறு கிராம் முந்நூற்றம்பது கிராம் வரை வெயிட் வரும். ஆனால் இதனுடைய முக்கியமான அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிறகுகளில் வந்து லேசிங் நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு ஒவ்வொரு ஃபெதருக்கும் ஒரு லேசிங், அவுட்டர் சைடு வந்து ஒரு பார்டர் க கரகட்டின மாதிரி வர்றதுனால இது லேஸ்டு. இந்த லேசிங்கோட அழகு தான் இதனுடைய மெ மெயினானது. இதுக்கு பேர் போலீஸ் லிங்க்ஸ், போலந்து புறா.
இதுவும் போலீஸ் லிங்க்ஸ் தானே?
ஆமாம், இந்த புறாவும் போலீஸ் லிங்க்ஸ் தான். முன்ன பார்த்தது லேஸ்டு வெரைட்டி. இதில் வந்து பார்டு பார்டு அண்டு ஸ்பேங்கிள்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு வெரைட்டி. இதுவும் போலீஸ் லிங்க்ஸ் தான். இது இந்திய புறா. இதுக்கு பேர் பர்பன்னு பேர். இதில் வித்தியாசம் என்னென்னா, இதில் வந்து இந்த தங்க நிறம், இது கொண்டை வந்து விசிறி கொண்டை, காதுக்கு ரெண்டு பக்கமும் சுழிஞ்சு ரோசட்னு சொல்கிறது. அந்த ரோசட்டு பின்னால் பூ சரம் கட்டின மாதிரி கொண்டை, விசிறி கொண்டை, காலில் நிறைய முடி இருக்கும். இது வட இந்திய புறா. இதுக்கு பேர் பர்பன். இதனுடைய பேர் வந்து கேசல் டம்ளர்னு பேர். ரொம்ப ரேர் ப்ரீடு, இந்தியாவில் அதிகமாக இல்லை. இது ஐரோப்பிய புறா தான். கண் வெள்ளி கண், தலை அமைப்பு வந்து ஒரு வளைஞ்ச தலையமைப்பு, வளைவான தலையமைப்பு. கேசல் டம்ளர்னு பேர்.
இந்த புறாவுக்கு தலைக்கு மேலே மட்டும் கேப் மாதிரி இருக்குது, அது என்ன வெரைட்டி?
உங்கள் கேள்வியிலேயே விடையும் இருக்குது. இந்த புறாவுக்கு பேர் ஹெல்மெட், அமெரிக்கன் கிரஸ்டடு ஹெல்மெட். அந்த அந்த தலைக்கு மேலே ஹெல்மெட் போட்ட மாதிரி கலர் இருக்கும். வாலும் அந்த தலை கலரும் வாலும் ஒரே கலராக இருக்கும். உடம்பு முழுவதும் வெள்ளை, காலில் வந்து பூட்ஸு, தலைக்கு பின்னால் கொண்டை. American crested helmet. இதில் ரெண்டு மூணு ப்ரீட் இருக்குது. இதில் இது வந்து லாங் ஃபேஸ் ஹெல்மெட்டு, இன்னும் மீடியம் ஃபேஸ் இருக்குது, ஷார்ட் ஃபேஸ் இருக்குது. இது காலில் முடியில்லாதது இருக்குது. ஹெல்மெட்டில் நிறைய ரகங்க இருக்குது. இது இந்த ரகத்துக்கு பேர் அமெரிக்கன் கிரஸ்டட் ஹெல்மெட். ஜோடியாக நிற்கிது.
ஊதுபுறாலேயே இது கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்குது. ஊதுபுறா எல்லாத்துக்குமே வந்து காலில் வந்து சிறகுகள் இருக்குமா?
அப்படி கிடையாது. ஊது புறாவில் மிகப்பெரிய ஊது புறாக்களில் இனங்கள்லேயே பெரிய சைஸ் உள்ளது இதுதான். இதுக்கு பேர் பொமரேனியன் பவுட்டர். காலில் முடியில்லாத புறாக்களும் ஊது புறாக்களில் இருக்குது. இந்த புறா வந்து சைஸ் ரொம்ப கூடிய புறா, பொமரேனியன் பவுட்டர்னு பேர்.
இதோட ஆரிஜின்?
இது ஆரிஜின் போமரேனியா தான். போமரேனியான்னு ஒரு இடம் இருக்குது ஐரோப்பாவில், அங்கே உற்பத்தி ஆனதுனால போமரேனியன் பவுட்டர்.
நாம் பார்த்த புறாலேயே இந்த புறாவுக்கு தான் வால் நல்லா நீளமாக இருக்குது.
இது வந்து இந்திய புறா. இதுக்கு பேர் வந்து லம் துமான்னு பேர். லம்பா அப்படின்னா ஹிந்தியில் பெரியதுன்னு அர்த்தம். தும் துமானா வால்னு அர்த்தம், பெரிய வால். அதனால் அதனுடைய வால் அமைப்பை வச்சே அதுக்கு பேர் வச்சுருக்கிறாங்க. இது இந்திய புறா, ரொம்ப அருகி விட்டது, அதிகமாக இப்போ எங்கேயும் இல்லாத புறா. அதனால இதை கொஞ்சம் நான் ப்ரீட் பண்ணிகிட்ருக்கிறேன், லம் துமா.
இதோட விலை அதிகபட்சம் எவ்வளவு?
இதனுடைய விலை குறவு தாங்க. இப்போ ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் ரூபா வரை விலை போகுது ஒரு ஜோடி.
ஜோடி.
ஒரு ஜோடி.